இங்க பார்சல் பிரிச்ச வரைக்கும் போதும், அவருங்க இங்க வாங்க ரெண்டு பேரும். இவன் நான் அஞ்சு மாசம்ன்றா, நீ நான் நாலு மாசம்ன்ற, நான் ஃபாரின் போய் ஏழு மாசம் தான் ஆகுது. முதலில் கட்டுறது. ஏய் சரோஜா, உனக்கு நான் சொல்லிக்கிறேன் புரியுதா? காரி துப்போண்டி வெளியில சொன்னா மூஞ்சில மிக்கதடி, வீட்டை பக்கமா கூடாது நீ சொல்லிட்டேன் தெரியுதா? இதோட சரி மவுள வந்து வாசல்ல ஏதாவது உட்காந்துருந்தீங்க க்ளோஸ் படிச்சிருவோம் மவுள். ஓடி.
பாத்து என்ன இருக்குன்னு தெரியல.
தங்கச்சி பெட்டில என்ன இருக்குடி?
நிறையவே இருக்கு,
என்ன?
தைலம்னா இருக்கு, இந்த மேக்கப் செட்டு வேற இருக்கு, இந்த முருங்கைக்காய் மருந்து சொல்லுவாங்க.
ஆ மேக்கப் செட்டான lipstick, eye shade, cheekers, eyebrow pencil எல்லாம் இருக்கா?
ஆமாம், makeup set இருக்கு. அது முருங்கைக்காய் மாத்திரை இருக்குக்கா.
ஆ
ம், முருங்கைக்காய் மாத்திரை இருக்கு.
வாயிலம்மா.
பிரிச்சு பார்ப்போமே.
ஏ கபாலி வந்து திட்டுவாரே.
அவனா பெரிய வேணா போறா.
ஆமா அப்படி இருந்தியா?
ஆமாம், ஏன்னா நமக்கு தானே கொண்டு வந்திருக்கான்.
சரி உனக்கு சரி நீ
அவன் பெரிய இதா உனக்கு ரூட்டு போட்டுக்கிட்டே இருக்க ஏன்?
நான் என்ன ரூட் பண்ண, அவன் தான் நான் மேலே ரூட் பண்ணான்.
சரி correct.
Saroja I love you, Saroja I love you, Saroja I love you.
ஏய் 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 நிறுத்துக்கடி. எதுக்கு யார் கட்டி பார்சல் கை வச்சீங்க? ஏய் யார் கிட்ட பார்சல்?
ஏய் நான் இல்லை சரோஜா.
நீங்க பார்சல் பிரிச்ச வரைக்கும் போதும், அவருங்க இங்க வாங்க ரெண்டு பேரும்.
ஏன்னா
பார்சல் பிரிச்சு போதும் ஒரு ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுங்க.
பிள்ளைதாச்சு புள்ளைய தள்ளி விடு. அடையங்கண்ணா
யாரு புள்ளதாச்சு புள்ள யாரு? ஏய்
ஏய் இவன்
நீங்க ஆ நீ நான் கிடையாது.
ஏய் நிறுத்துக்கடி. ஏய் ஐயோ
ஆ நான் நீ
நான் இல்லை இது என்ன
ஏய் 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 சரோஜா சொல்றா நிறுத்து. ரெண்டு பேரும் நிறுத்து. எனக்கு பண்ண பாட்டுருக்கேன். ஏய் யாரு புள்ளதாச்சு யாரு இது?
இவன்
அஞ்சு மாசம், நான் நாலு மாசம்.
என்ன இல்லை
ஐயோ நான் துபாய்க்கு போயே நாலு ஏழு மாசம் தாண்டி ஆகுது.
கேளு
அந்த கேப்ல எங்கடி நான் அஞ்சு மாசம் நீ நாலு மாசம்.
எனக்கு நான் புருஷன் தாலி கட்டி கொண்டு வந்து கொடுத்தான். அவனுக்கு தாலி கட்டாத கொண்டு கொண்டு வந்து கொடுத்தான் நான் புருஷன்.
ஏய் என்னடி சொல்ற?
கேளு
ஏய் என்னடி சொல்ற? ஏய் எங்கடி ஃபாரின் போய் ஏழு மாசம் ஆகுது. இங்க பாரு. ஏய் உனக்கு ஏடி நாலு மாசம்?
என் கல்யாணம் பண்ணி நான் நாலு மாசம் எங்க துபாய் போயிருக்கேன்?
என்ன கல்யாணம் பண்ண உன் புருஷன் எங்கடி? எங்கடி துபாய் போயிருக்கா? எங்கடி துபாய் போயிருக்கா? எங்க துபாய் போயிருக்கா? ஏய் படிங்க.
அண்ணா
இவன் நான் அஞ்சு மாசம்ன்றா, நீ நான் நாலு மாசம்ன்ற, நான் ஃபாரின் போய் ஏழு மாசம் தான் ஆகுது. ஆ என்னை பார்க்கணும் பைத்தியக்கார நடி. ஏண்டி நான் ஊரு விட்டு ஊரு போய் இங்கே கடன் உடனே வாங்கி விசா எடுத்து நான் வெளிநாட்டில் போய் வேகாத வெயில்ல அந்த ஒரு ஒரு ரூபாய்க்கும் படுற கஷ்டம் எனக்கு தெரியும். நீ என்னடின்னா இங்கே ஊர் மேய்ஞ்சிட்டு வந்து நீ நாலு மாசன்ற, இவ அஞ்சு மாசன்றா. ஆ ஏண்டி அப்போ ஊரு விட்டு வேலைக்கு உன்னை நம்பி வீட்டில் விட்டு போனா நீ இந்த வேலை பார்த்து வச்சிருக்க. ஏண்டி ஐயோ என்ன வாழ்க்கடா இது சாமி. ஏண்டி அங்கே போய் நான் வேகாத வெயிலில் கஷ்டப்பட்டு அங்கே இதுவாக இருந்தால் நீங்கள் இங்கே கு குளுகலமாக ஜாலியாக சந்தோஷமாக சுற்றி இருக்கீங்களா அடி. ஆ ஏண்டி வெளிநாட்டுக்கு போகிறவன் கஷ்டத்தை தெரியுமாடி உங்களுக்கு என்ன கஷ்டம்னு? ஆ அங்கே எவன் காலில் விய்யாத கொடுமைக்கு வீந்து ஒவ்வொரு ரூபாய்க்கும் புரியுதா எவ்வளோ கஷ்டப்படுவான் தெரியுமாடி வேகாத வெயிலில். அங்கே வந்து இருந்து பாரு வெளிநாட்டு வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். ஆ நான் எல்லாத்தையும் குறை சொல்லல்றி. மாதிரி அந்த மாதிரி தான் நட ரூட்டு தெரியாம பஸ் தெரியாம ஏறி போய் அப்புறம் பால் ஷாப்ல இறங்கிட்டு ஆகி போய் கிடக்க வேண்டியது. புரியுதா? நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க நினைச்சிருந்தா வெளிநாட்டுல போய் எங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டெல்லாம் நினைக்காம இருந்தா நாங்க ஜாலியா இருந்துக்கலாம் மாட்டி சம்பாதிக்கிறத வச்சு. ஆ சம்பாரி சம்பாரிச்சு ஒவ்வொரு வாரம் நாங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டா நீங்க நல்லா ஏசி பஸ்ல போறீங்களோ?
ஆமா.
போனவளை போய் சேர வேண்டி தானே. பாதியில ஆக்சிடென்ட் ஆகி போயில வந்து நிக்கிறீங்க. நீ எவ்வளவு தலையில கட்டுறது? ஏய் சரோஜா, உனக்கு நான் சொல்லிக்கிறேன், புரியுதா?
என்ன
தேவையில்லாம நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க. ஆ நான் இது எப்படி நான் போய் வெளியில சொல்ல முடியும்?
எங்களுக்கு என்ன கத்தி பத்தி என்ன இருப்பாடியா?
ஐயோ வெளியில சொன்னா காரி துப்புவாண்டி. பொண்ணை மட்டும் மாதிரி சுத்துவான், என்னையும் தாண்டி சுப்புவான். ஏண்டி அவன் அவன் என்னடி கஷ்டப்படுறான் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு? ஆ
என் தங்கச்சி நான் அப்படியெல்லாம் பேச.
ஏய் தங்கச்சி பேசுறாங்க, கோத்தால பேசுறாங்க நிக்கிட்டு என்ன இங்க பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க எல்லாம்?
இப்ப போ.
உத்தமடி உத்தம, புரியுதா? வெளிநாட்டுக்கு போறேன்னா எதுக்கு சொந்த பந்தத்தோட விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் விட்டுட்டு எதுக்கு போறான் ஊரு விட்டு ஊரு? காரி துப்போண்டி வெளியில சொன்னா நான் எப்படி இப்ப வெளியில சொல்ல முடியும்? பொம்பளையாடி ரெண்டு பேரும் முழிக்கிற முழிக்கிற முழிய பாரு, அடிச்சுனா அப்படியே மாவள பாவத்துக்காண்டி பாக்குறேன்டி. மூஞ்சில மிக்கதடி, வீட்டை பக்கமா கூடாது சொல்லிட்டேன், தெரியுதா? இதோட சரி மவுளோட வந்து வாசல்ல ஏதாவது உட்காந்துருந்தீங்க க்ளோஸ் படிச்சிருவோம். மவுள் ஓடி.
உன் புருஷன் சொல்றேன் கேள கேள திட்டுறான் சொல்றா.
எதுக்கு அப்படி உண்மையா சொன்னேன் பத்தியா?
எனக்கு அங்க தாய் தலை துப்பிக்கிறாரு, நான் தலையிலே முடிதே.
உங்களை சொல்லி என்னை விட்டானே மாடமாக்கு தள்ளி விட்டால நம்மளை.
சொல்லு நீங்க புருஷனுக்கும்.